இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா வேறு 500 ரூபா தான், 500 ருபீஸ் தான். இந்த பட்டு மாதிரி சேலை வேறு 500 ரூபா, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து காப்பரில் வந்து ஸ்டோன் வச்சதை பார்த்துட்டு இருக்கோம். வேறு ரேட்டு 270 ரூபா தான், 770 ரூபா, 770 ருபீஸில் வந்து உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு காப்பர் சேலையில் வந்து பியூர் காப்பர் காட்டனில் போட்டிருக்காங்க. பியூர் காட்டன் சேலை ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சின்ன பார்டர் போட்டு நல்லா நீட்டாக வந்து புது மாடல் வந்திருக்கு. ரேட் வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிளாட்டன் சில்க் வந்து ரேட் வந்து 690 ருபீஸில் அந்த மாதிரி சேலை வரும். சூப்பராக இருக்கும். 690 ரூபாயில் ரொம்ப அழகான பீஸ் வந்து. இதை பாருங்கள், இப்போ ஜம்குடி சாப்பிட்டு இருக்கு, புது லேட்டஸ்ட் ஐட்டம். 960 ரூபா தான். 960 ரூபாயில் வந்து ஜம்குடி சாப்பிட்டி சூப்பர் சார். வணக்கம் சார், இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் நோபத் கானா ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வளக்தூன் நோபத் கானா ஸ்ட்ரீட், ஏகே அஹமது லேண்ட்மார்க். இதுக்கு பக்கத்தில் நம்ம சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இங்கே வந்து உங்கள் ஒரு கலெக்ஷன் வந்து மேரேஜ் காட்டன் கலெக்ஷன் காமிச்சிருக்கு. இந்த பட்டு சேலை மாதிரி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நிறைய ரகம் நம்ம கடையில் வந்திருக்கு. அடுத்தடுத்த ஐட்டம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஒரு வெரைட்டி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்த வெரைட்டி வந்து வந்தோட இன்னும் நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நாங்கள் கடைக்கு விசிட் பண்ணுங்கள். நம்ம கடை எல்லா ஆளுக்கே தெரியும். ஏன்னா விளக்குத்தூண் நோபத் கானா ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கு, இது தெரியல நீங்கள் கால் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனு இடையில இங்கே விளக்குத்தூண் ஜவுளி மார்க்கெட் இருக்கும். இங்கே வந்து கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வழி சொல்லிடுவோம் எப்படி வரணும்னு. இந்த கடை சென்ட்ரல் மார்க்கெட்டில் தான் இருக்குது. கரெக்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா ரகம் இங்கே லெகின்ஸு, டாப்ஸு, நைட்டி, பாவடை, ப்ளவுஸு, சாரீஸ் ஆல் ரகம் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தீபாவளி, ரம்ஜான், ஆடி, மேரேஜ் சீசன் வந்தால் கண்டிப்பாக கடைக்கு விசிட் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து இங்கே ஆல் வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கஸ்டமர் சுப்லக்ஷ்மி தெரியாத ஆளே கிடையாது. ஏன்னா நாங்கள் எவ்வளோ வந்து ஆன்லைன் வியாபாரத்தில் நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக கஸ்டமர் விசிட் பண்ணுறாங்க, வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நாங்கள் பர்ஃபெக்டான குவாலிட்டி கொடுத்துட்டு கஸ்டமர் நிப்பாட்டி வச்சிருவோம். பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம வாங்க சாம்பிள் பார்க்கலாம். வணக்கம் சார், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் மதுரையிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம முகூர்த்தம் பட்டு சேலை ஃபுல்லாக காமிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு ரகம் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பட்டு செக்ஷன் மட்டும் தான், பட்டு ஐட்டம் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா வேறு 500 ரூபா தான், 500 ருபீஸ் தான். இந்த பட்டு மாதிரி சேலை வேறு 500 ரூபா, சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸ் வித் கான்ட்ராஸ்டோட சூப்பராக இருக்குது. வேறு 500 ரூபாய்க்கு ஒரு ஒரு பட்டு சேலை உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. இதில் கலர் வந்து 10 to 15 colour வரும். சூப்பராக இருக்கும். ஃபுல் பிராண்டட் கலர் தான். இதில் வந்து காப்பர் கிடைக்கும், பிங்க்கு கிடைக்கும், ஜரி ஃபுல்லாக சாரி கிடைக்கும் உங்களுக்கு. இதில் நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். காப்பர் ஃபேன்சி சேலையில் வந்து பட்டு சேலையில் நிறைய ஐட்டம் இருக்கும். முகூர்த்த சீசனோட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் சீசன், இது மேரேஜுக்கு ஆக ஒரு வீட்டுக்கு ஃபங்க்ஷனு ஏதோ இருந்தால் நீங்கள் கடை சுப்லக்ஷ்மியில் கண்டிப்பாக விசிட் பண்ணிடலாம். நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். பார்க்குறது ஃபுல்லாக ஜாஸ்மின் பட்டு சேலை. ரேட் வந்து 660 ரூபா தான். சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் அண்ட் வெயிட்லெஸ் பட்டு சேலை தான். அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி விஸ்ரமடி சேலை அந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். விசிறமடி பீஸ் தான். வேறு ரொம்ப ரொம்ப சாஃப்ட் பீஸ் தான். ரொம்ப அந்த ஜாஸ்மின் பட்டு சேலை தான். ரேட் வேறு 660 ரூபா. அது காப்பரில் கிடைக்கும், கோல்டில் கிடைக்கும். ரொம்ப வெயிட்லெஸ் சேலை, ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரேட் வந்து வேறு 660 ரூபா தான். ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்களா, ஒரு வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் கண்டிப்பாக கடைக்கு விசிட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் கண்டிப்பாக சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ரேட் தான் போடுவாங்க உங்களுக்கு. வேறு 660 ரூபா தான் இந்த மாதிரி பட்டு சேலை உங்களுக்கு. இதில் ஹெவியில் வேணும் கூட நம்ம கிட்ட கிடைக்கும், இந்த ரேஞ்சில் வேணும் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபுல்லாக சாஃப்டி கோப்பர். கோப்பர் சாஃப்டியில் வந்து பிங்க் ஜரி இருக்கே, காப்பர் ஜரி இருக்கே, ஃபுல்லாக விசிறு மடிப்பில் பட்டு சேலை தான். ரேட் வேறு 770 ரூபா தான். 770 ரூபா, 770 ருபீஸில் வந்து காப்பரில் நிறையா வந்து நம்ம கலர் மேட்சிங் வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். எப்படி சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது. இதில் நிறையா கலர் வந்து கடையில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ சூப்பர் சூப்பர் டிமாண்டான கலர் தான். ஃபுல்லாக நிறையா கலர் மேட்சிங் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு 770 ரூபாயில் வந்து பட்டு சேலை. வேறு 770 ரூபாயில் வந்து ஃபேன்சி சேலை இருக்குது. நல்லா வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கடைக்கு சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்கள். 365 டேஸ்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட், ஹோல்சேல் கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஒரு சேலை எடுக்கிற மாதிரி 2 சேலை 10 சேலை எடுக்கிற மாதிரி இருந்தால் 3000 ரூபாய்க்கு கீழே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. 3000க்கு நீங்கள் கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும் வந்து 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணுங்கள். நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். இந்த பட்டு சேலைன்னு கணக்கு கிடையாது. நம்ம எல்லா ரகம் வச்சிருக்கோம். பட்டு சேலையில ஆல் ரகம் வச்சிருக்கோம். சாரீஸில் இருக்குது, லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ், ஆல் சாரி நம்ம கடையில் இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். All variety. இப்போ நம்ம வந்து காப்பரில் வந்து ஸ்டோன் வச்சது பார்த்துட்டு இருக்கோம். வேறு ரேட்டு 270 ரூபா தான். 770 ரூபா, 770 ருபீஸில் வந்து உங்களுக்கு சூப்பர் சூப்பர் சாரி வந்திருக்கு. நிறைய வெரைட்டி வந்திருக்கு. ஃபங்க்ஷனில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்கள். நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம் பட்டு சேலையில். வேறு 770 ரூபாயில் ஸ்டோன் வச்ச சேலை, விஸ்ரமடி பட்டு சேலை சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் காது குத்துது, ஏதோ ஒரு வந்து மேரேஜுக்கு, ஏதோ ஒரு சடங்குக்கு தேவை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்கள். நிறைய வெரைட்டி வந்திருக்கு. பட்டு சேலையில் எடுத்தால் சரி, பூனம் சேலை எடுத்தால் சரி, எல்லாம் ஒன்று ஒன்று ரகம் இருக்குது. இப்படி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதெல்லாம் ரகம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ கலர் வேணும் எடுக்கலாம். விசிற மடிப்பில் சூப்பர் சூப்பர் வெரைட்டி வச்சிருக்கோம். இது நாங்கள் வீடியோவில் காமிக்கிற வந்து 6-7 கலர் மேட்சிங் தான் காமிக்கிறோம். ஒரு ஒரு வெரைட்டியில் 20 20 15 15 கலர் மேட்சிங் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பர் சூப்பர் வெரைட்டி இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. வேறு 770 ருபீஸ் தான், 770 ரூபா. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சில்கி பாட்டு காப்பர், சில்கி காப்பர். இது வந்து சில்கி பட்டு சேலை சூப்பராக இருக்கும். வேறு 510 ரூபா தான். 510 ருபீஸில் வந்து விஸ்ரமடி சேலை. வேறு 510 ரூபாயில் வந்து உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். ரொம்ப ரொம்ப பக்கா குவாலிட்டி இருக்குது. இந்த மாதிரி கலர் மேட்சிங் உங்களுக்கு 20-30 கலர் மேட்சிங் இருக்கும். வேறு 510 ரூபாயில் வந்து விஸ்ரமடி சேலை, பட்டு சேலை, இந்த ஜாஸ்மின் பட்டு சேலை போட்டிருக்காங்க. வேறு 510 ரூபாயில் வந்து இந்த மாதிரி 6 கலர் இருக்குது. வேணும் உங்களுக்கு 20 கலர் கூட காமிச்சிடலாம். 22 கலர், 3 23 கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் கடையில் வந்து நிறைய விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து சரக்கு 4 வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா ரகம் இருக்குது. 4 வெரைட்டி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கைலி, வேஷ்டி, லுங்கி, சாரீஸ் 4 வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு. டாப்ஸ், லெகின்ஸ் எல்லா வெரைட்டி இருக்குது. வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு காப்பர் சேலையில் வந்து பியூர் காப்பர் காட்டனில் போட்டிருக்காங்க. பியூர் காட்டன் சேலை ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சின்ன பார்டர் போட்டு நல்லா நீட்டாக வந்து புது மாடல் வந்திருக்கு. ரேட் வந்து 510 ரூபா தான். 510 ருபீஸில் வந்து இதில் வந்து மாடல் மாடலாக கிடைக்கும். நான் வந்து 5 பீஸ் தான் மாடல் காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும். ரொம்ப பிராண்டட் ஐட்டம் தான். வேறு 510 ரூபா இந்த மாதிரி விசிற படிப்பு சேலை ரொம்ப அழகாக இருக்கும். ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுற ஆளை கண்டிப்பாக வந்து கடையில் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து செட் ஆகும். 100% செட் ஆகும். ஒரு கடைக்கார ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற ஆளை, ஒரு சைக்கிளில் சுற்றுற வியாபாரி கண்டிப்பாக கடையில் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறையா வெரைட்டி கிடைக்கும். சுப்லக்ஷ்மியில் ஆல் வெரைட்டி கிடைக்கும். உங்களுக்கு சாம்பிளிங் மட்டும் தான் நான் ஒரு 5 பீஸ் காமிச்சிட்டு இருக்கேன். கடையில் வந்துட்டு நீங்கள் 1000 ரகம் பார்த்துக்கலாம். மொத்தம் வந்து 8 ஃப்ளோர் நாங்கள் சாரீஸ் மட்டும் வச்சுருக்கோம். லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவாடை வந்து தனியாக செக்ஷன் வச்சுருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெக்ஸ்டைல் வெரைட்டி என்ன என்ன இருக்குது நீங்கள் கண்டிப்பாக இங்கே சுப்லக்ஷ்மியில் கிடைக்கும். ஆல் ஐட்டம் நீங்கள் இங்கே ஒரே இடத்துல எடுத்துகிட்டு ஒரே இடத்துல பில்லு போட்டு போயிடலாம். அந்த மாதிரி வெரைட்டி நம்ம நிறைய வச்சுருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆல் ஐட்டம் இருக்குது. நம்ம பார்க்குறது வந்து சாஃப்டி சேலை. சாஃப்டி சேலை வந்து ரொம்ப ஃபேமஸான சாரீஸ் தான். இப்போ வந்து புது லேட்டஸ்ட் வந்திருக்கு. ஒரு ஃபுல்லாக விற்றுட்டு இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட். நாங்கள் வந்து உங்களுக்கு மேரேஜ் சீசனுக்காக ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் போட்டிருக்கோம். ஆஃபர் மாதிரி ரேட் போட்டிருக்கோம். வேறு 620 ரூபா தான். 625 ருபீஸில் வந்து உங்களுக்கு சாஃப்டி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ரேட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வேறு 620 ரூபா ஹோல்சேல் கடையில் நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 500 300 சேலைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 100% வீட்டில் வச்சு வியாபாரம், கடையில் வச்சு வியாபாரம் பண்ணுற ஆளை கண்டிப்பாக சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரகம் நல்லா ரகம் கிடைக்கும். எவ்வளோ ஸ்டாக் தேவை இருந்தால் நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஃபுல் ஸ்டாக் வேணும் எப்போவுமே ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம கடையை பற்றி சொல்ல வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னா நம்ம யூடியூப்பில் எல்லா சேனலில் நாங்கள் போட்டிருக்கோம். எல்லா கஸ்டமர் நல்லா மரியாதை கொடுத்து வர்றாங்க. இப்போ தான் ரம்ஜான் போயிருக்கேன். ரம்ஜான் நேரத்தில் நல்லா மாமியெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. இந்த டைமில் வந்து இன்னும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரெகுலர் ஐட்டம் நிறையா வந்திருக்கு. ரம்ஜான் வெரைட்டி, அடுத்து பக்ரீத் வேறு வருது. கண்டிப்பாக சரக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆல் ஐட்டம் இருக்குது. எல்லா வெரைட்டி கிடைக்கும். இப்போ நான் மேரேஜ் சீசனுக்காக இந்த வீடியோ போடுறோம். அடுத்தடுத்த வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து சிக்கன் காட்டன் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. சூப்பர் ஃபேன்சி சிக்கன் காட்டன் வந்திருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி காப்பரில் வந்து உங்களுக்கு முந்தானி போட்டிருக்கு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஜாஸ்மின் செட்டை போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஜாக்கார்ட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. சிக்கன் காட்டன் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இப்போ போயிட்டு இருக்கு. ரேட் வந்து 640 ரூபா தான். 640 ருபீஸில் வந்து உங்களுக்கு நான் கலர் காமிச்சிருக்கிறது 6. இதில் டிசைன் வேணும் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு 30-40 டிசைன் கிடைக்கும். 30-40 டிசைன் வந்து ஒரு மாடலில் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். மலபார் சில்க் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ரேட் வந்து 990 ரூபா. வேறு 990 ருபீஸில் வந்து மலபார் சில்க் வந்து இப்போ மோர்த்தர் சீசனுக்கு ரொம்ப சூப்பராக விற்கிது. அந்த மாதிரி பார்த்தாங்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங் இருக்குது மலபார் சில்கில்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வந்து முந்தானி வரும், இது வந்து உடம்பு வரும். சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வச்சுட்டு சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங் இருக்குது. வேறு 990 ருபீஸில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான சரக்கு வந்து மல்பார் சில்க். நீங்கள் உங்களுக்கு ஒரு இடத்துக்கு நீங்கள் ஹோல்சேல் கடையில் எடுத்தீங்கன்னா இந்த ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா ஒரு சேலை எடுக்க கல்யாணத்துக்கு எடுக்கிற நீங்கள் ஹோல்சேல் கடையில் வந்து ஒரு 1 லட்ச ரூபாவில் நீங்கள் வியாபாரம் இந்த சேலை எடுத்துகிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா எவ்வளோ சேலை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். 1 லட்ச ரூபாயில் வேலை முடிஞ்சிடும். நீங்கள் ரிட்டைல் கவுண்டரில் போனால் உங்களுக்கு 5 லட்சம் 4 லட்சம் செலவாகும். இங்கே வந்து 1990 ரூபா தான் உங்களுக்கு சூப்பர் சேலை. நல்லா பிராண்டட் கலர் தான். நல்லா நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து நல்லபடியாக நீங்கள் கொடுத்துடலாம். Branded colour, branded quality. வேறு 990 ருபீஸ். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிளாட்டன் சில்க் வந்து ரேட் வந்து 690 ருபீஸில் அந்த மாதிரி சேலை வரும். சூப்பராக இருக்கும். 690 ரூபாயில் ரொம்ப அழகான பீஸ் வந்து பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட் தான். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட் தான். இந்த நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ரகம ரகமாக பட்டு சேலை கிடைக்கும், ரகம் ரகமாக பூணும் சேலை கிடைக்கும், ரகம் ரகமாக வேறு வெரைட்டி வெரைட்டி கிடச்சிட்டே இருக்கும். இது வந்து முந்தானி வரும், இது வந்து உடம்பு வரும். சூப்பராக இருக்கும். வேறு 690 ரூபாயில் வந்து சூப்பர் சேலை இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வெரைட்டி நீங்கள் இந்த கவரே இருக்காது. ஆல் வெரைட்டி இருக்குது. நல்லா இருக்கும் சேலையெல்லாம். நல்லா பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் நாங்கள் வாங்குகிறோம். பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் நாங்கள் விற்கிறோம். நீங்கள் கவலை இல்லாமல் நீங்கள் சேலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பட்டு சேலை இருந்த விசிறமடிப்பில் உந்தா ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, சாஃப்ட் சில்கில் விசிறமடி போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பீஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இந்த அட்டை பாக்ஸில் வெளியே எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப வந்து வெயிட்லெஸ்ஸான காப்பர் இந்த சாஃப்ட் சில்க் போட்டிருக்காங்க. இதோட கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சேலை வந்து நீங்கள் கட்டினு உடம்புல கூட தெரியாது. எவ்வளோ சூப்பர் சேலை இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. 725 ரூபா தான். 725 ருபீஸில் வந்து ரொம்ப சூப்பர் பீஸ் இருக்குது. சூப்பர் வெயிட்லெஸ், ரொம்ப சைனிங் இந்த வந்து சாஃப்ட் ஐட்டம், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டி தான். வண்டர் சில்கில் சூப்பர் பிராண்டட் கலர் தான், பக்காவாக இருக்குது. வேறு 725 ரூபா சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ கலர் வேணால் எடுத்துக்கலாம். பக்கம் வந்து சாஃப்டியில் வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் வந்திருக்கு. ஃபேன்சி போட்டு மாடலில் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து தனியாக மேலே வரும். ஒரு ஒரு மாடலுக்கு ஒரு ஒரு மேட்சிங் கிடைக்கும் உங்களுக்கு. ப்ளூன்னு ப்ளூ, ரோஸ்னு ரோஸ், இந்த மாதிரி மேட்சிங் கூட சாஃப்டியில் போட்டிருக்காங்க. வேறு 725 ரூபா தான். இப்போ வந்து மீனாட்சி திருவிழாவில் வந்து இந்த மாதிரி ஐட்டம் நிறையா போகுது. மீனாட்சி திருவிழா பார்க்குற ஆள் வர்றாங்க, அப்படி வந்து சாஃப்டி சேலை கொண்டு போகிறாங்க. 10 10 50 50 கொண்டு போகிறாங்க. எல்லாம் சூப்பராக இருக்கும். சாஃப்டி சேலை மீனாட்சி திருவிழா சாஃப்டி சேலை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சுப்புலட்சுமியில் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, வந்து வந்து லாபம் பாருங்க. நம்ம பார்க்குறது வந்து சிக்கு விஸ்ரும் மடி காட்டன் சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி வந்து பட்டு சேலையில் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. வேறு 680 ரூபாயில் சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. கலர் கலராக இருக்குது. ரொம்ப ஃபேன்சி ஃபேன்சி கலர் இருக்குது பாருங்கள். சிக்கு காட்டன், சிக்கு விஸ்ரம் மடி சேலை பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ அழகான கலர் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி சேலை நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னு ரேட்டு வந்து 3000 ரூபா தான். நீங்கள் வேறு உங்களுக்கு 680 ரூபாயில் கொடுத்துட்டு இருக்கோம் ஹோல்சேல் கடையில். ஹோல்சேல் கடைக்கு ரிட்டைல் கடைக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் வச்சுருக்கீங்களா, ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்களா, கண்டிப்பாக கடையில் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ஷோரியமான ரேட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து 5000 ரூபா. கண்டிப்பாக கடைக்கு விசிட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஹோல்சேல் பண்ணுறோம். சப்போஸ் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறதுக்கு வந்தால் நாங்கள் கண்டிப்பாக வந்து ஹோல்சேல் ரேட் தான் போடுவோம், ரிட்டைல் ரேட்டு போட மாட்டோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் 3000 ரூபாய்க்கு மேலே இந்த கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அந்த கஸ்டமருக்கு 100% வந்து ஹோல்சேல் ரேட் போடுவோம். நான் சொல்கிற ரேட் தான் போடுவோம். ஐட்டம் நிறையா வந்துட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும், வெரைட்டி மாறிட்டு இருக்கும். இது கூட நாங்கள் ஹோல்சேல் ரேட் மட்டும் தான் உங்களுக்கு போட்டு கொடுப்போம். நீங்கள் கவலை எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மாற்றி மாற்றி ரேட்டு போட மாட்டாங்க. பார்க்குறது வந்து silk touch softy. Silk touch softy பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து சைனிங்கு கிடைக்கும் உள்ளே. சில்க் டச் சாஃப்டியில் வந்து இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வேறு 800 ருபீஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இந்த முந்தாணி போட்டு அந்த மாதிரி உடம்பு இருக்குது, இந்த மாதிரி முந்தாணி இருக்குது. இல்லை ஃபேன்சி வந்து சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங் கிடைக்கும் உங்களுக்கு. நீட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர் கலர் வெரைட்டி உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். எவ்வளோ கலர் வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக பெஸ்ட் அண்ட் குவாலிட்டி தான். நீங்கள் அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர் மேட்சிங் கிடைக்கும். நான் காமிக்கிற வந்து 6-7 மேட்சிங் மட்டும் தான் உங்களுக்கு எல்லா சேலையில் காமிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கலர் தேவைன்னா நீங்கள் கடையில் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. நல்ல ஐட்டம் நீங்கள் ஒருத்தர கடையில் வந்து பாருங்கள். உங்களுக்கு ரகமுக்கு எந்த குறையும் இருக்காது. நம்ம வெரைட்டி ஃபுல்லாக வச்சுருக்கோம். எவ்வளோ சேலை வேணும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நாளில் எவ்வளோ சேலை ஸ்டாக் கேட்டால் நாங்கள் ஒரே நாள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கோடவுனில் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. சரி, எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம். நம்ம காப்பர் ஸ்டைல் பார்த்துட்டு இருக்கோம். காப்பர் ஸ்டைல் சேலை பேர் சூப்பராக இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து பிராண்டட் ஐட்டம் தான். வேறு 550 ரூபா, 550 ருபீஸில் வந்து அந்த மாதிரி காப்பர் ஸ்டைல் சேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஃபேன்சி ப்ளவுஸ் வரும். அந்த காப்பர் நீங்கள் 550 ரூபாயில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூப்பர் சேலை இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற ஆளை வந்து கண்டிப்பாக உங்களை மறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து எவ்வளோ ஃபேன்சி சேலை இருக்குது. ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். வேறு 550 ரூபா. புது மாடல் வந்திருக்கு. Rajasthan mulmul silk cotton. Rajasthan mulmul silk cotton எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பியூர் காட்டன் இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பர் சாஃப்ட்னஸ் ஐட்டம் தான். ராஜஸ்தான் மல்மல் காட்டன் பக்காவாக இருக்கும். இதில் வந்து கலர் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. சீப் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டி தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இதெல்லாம் ரொம்ப அழகான ஐட்டம். 540 ரூபாயில் வந்து உங்களுக்கு சில்க் மல்மல் காட்டன் பியூர் காட்டன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது உங்களுக்கு முந்தானி வரும், இது உடம்பு வரும், இந்த வந்து ப்ளவுஸ் வரும். சூப்பராக இருக்குது. ரொம்ப லேட்டஸ்ட்டான ஐட்டம் தான். வேறு 540 ரூபாயில் வந்து உங்களுக்கு ராஜஸ்தான் மல்மல் காட்டன் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ராஜஸ்தான்கார் வந்து புதுசியாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஊரில் வந்து இந்த மாதிரி ஐட்டம் இப்போ புதுசியாக நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சூப்பர் சரக்கு இருக்குது. Pure cotton.
நிறையா ரகம் வந்திருக்கு மாமி, ஃபுல்லாக வந்திருக்கு. நான் இப்போ உங்களுக்கு பட்டு சேலை செக்ஷன் ஐட்டம் போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அடுத்து வந்து நீங்கள் ரம்ஜானுக்கு நமக்கு நிறையா மரியாதை கொடுத்தீங்க. நாங்கள் உங்களை நன்றி விசுவாசம் மறக்க மாட்டோம். அடுத்து அடுத்து நம்ம கடையில் கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மக்கள்லாம் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வெரைட்டி இருக்குது. ஒன்று நாள் நாங்கள் மக்களுக்காக வந்து ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் கொடுத்துட்டு வருவோம். பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இன்னும் ஐட்டம் பார்ப்போம் வாங்க. இது ஐட்டம் பாருங்கள், பிரேக்கட் ஒரு சூப்பர் ஐட்டம் இருக்குது. ப்ரோக்கட் அழகான ஐட்டம், சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து வேறு 450 ரூபா ரேட்டில் 450 ரேஞ்ச் மக்களுக்காக 550ல் வந்து 450ல் வந்து நாங்கள் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் ரேட்டு போட்டுகிட்டு இருக்கோம். இப்போது நான் போட்டுறது ஃபுல்லாக மேரேஜ் ஆஃபர் போட்டுகிட்டு இருக்கோம். மேரேஜ் ஆஃபருக்காக வந்து மேரேஜ் சீசன் ஆஃபர். அடுத்து நாங்கள் மேரேஜ் சீசன் வருது, ஆஃபராக இப்போது போட்டுருக்கேன். இதனால் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வேறு 440 ரூபாய்க்கு வந்து சப்போஸ் இந்த மாதம் அடுத்த மாதம் ஏதோ ஒரு மேரேஜ் இருந்தால் நீங்கள் சுப்புலக்ஷ்மிக்கு முதலே பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேலை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ நான் போட்டிருக்கிறது ஃபுல்லாக ஆஃபர் ரேட் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேலை வச்சுக்கோங்க. இது வேறு 450 ரூபா தான், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். அடுத்த ஒரு ஐட்டம் பாருங்கள். வேறு 510 ரூபாயில் வந்து இந்த ஐட்டம் பாருங்கள். 510ல் வந்து விஸ்ரமடி சில்க் காட்டன், ரொம்ப அழகாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு சடங்கு, ஏதோ ஒரு காது குத்து, அந்த மாதிரி சேலை நீங்கள் ஒரு இடத்துல கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு மரியாதை இருக்கும். சரக்கு சூப்பராக இருக்கும். வந்தால் நல்லா சேலை கொடுத்துருக்காங்க. இது சேலையில் வந்து நீங்கள் ஒரு நாங்கள் ஹோல்சேல் ரேட்டு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வேறு இடத்துல வாங்கினீங்கன்னு ரிட்டைல் கவுண்டரில் வாங்கின கண்டிப்பாக ரேட் வரும் உங்களுக்கு. என்னால் நீங்கள் இந்த மாதம் மேரேஜ் சீசன் இருந்தால், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால், அடுத்த மாதமாக 2-3 மாதத்தில் உங்களுக்கு மேரேஜ் சீசன் ஃபங்க்ஷன் இருந்தால் நீங்கள் முதல் சேலை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ரேட்டில் உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு போட்டுகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வேறு 510. இதை பாருங்கள். இப்போ ஜம்குடி சாப்பிட்டு இருக்கு, புது லேட்டஸ்ட் ஐட்டம். 960 ரூபா தான். 960 ரூபாயில் வந்து ஜம்குடி சாப்பிட்டு சூப்பர் சரக்கு இருக்கே பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் ஸ்டோன் போட்டிருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனில் கட்டி நிற்கணுங்கன்னு அவ்வளோதான். சேலை எங்கே வாங்கினேன்னு கேட்பாங்க. அப்புறம் நீங்கள் பேர் சொல்லணும், சுப்லக்ஷ்மியில் வாங்கினேன். அப்புறம் தான் கடை நேம் ஆகும். எல்லாம் மாமி கையிலே இருக்கே, மக்கள் கையிலே இருக்கே. நாங்கள் நேம நீங்கள் நாங்கள் பண்ண முடியாது, மக்கள் தான் பண்ணுவாங்க. இதனால் சூப்பர் சூப்பர் வெரைட்டி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரகம் ரகமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு 960 ருபீஸில் உங்களுக்கு அந்த மாதிரி ஐட்டம் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வேணும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேறு வெரைட்டி கூட நாங்கள் வந்துகிட்டே இருக்கேன். நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம். எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நீங்கள் பாருங்கள். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், லேட்டஸ்ட்டாக இருக்கும். லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் போடுவோம், லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணுவோம். வந்துருங்க மக்கள், வந்துருங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பாருங்க, குஞ்சம் போட்டது சூப்பர் ஐட்டம் இருக்குது. வேறு 620 ரூபாயில் வந்து காப்பரில் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மயில் குவாலிட்டி இருக்குது, சூப்பர் பிராண்டட் ஐட்டம் இருக்குது. வேறு 620 ரூபாயில் வந்து சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங் இருக்குது. ரொம்ப வெயிட்லெஸ் சேலை சார்.
மாமி ரொம்ப சூப்பர் வெயிட்லெஸ் ஐட்டம் இது. நம்ம வெரைட்டி நீங்கள் ரம்ஜானில் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இதில் வந்து நம்ம எல்லா ரகமும் உங்களுக்கு நல்லதாக கொடுத்துருப்போம். நம்மளுக்கு என்ன வேறு வெரைட்டி இன்னும் நம்ம கடையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டி வந்து நாங்கள் உங்களுக்கு நல்லா பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் கொடுப்போம். மக்கள் ஃபுல்லாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நாங்கள் ஃபுல்லாக வெரைட்டி வந்திருக்கே. ரம்ஜானுக்கே முடிச்சிச்சு, ரம்ஜான் முடிச்சிட்டோம். அடுத்து வந்து மேரேஜ் சீசன் வருது, ஆடி வருது. இதுக்கு ஒன்றுனா வீடியோ நாங்கள் போட்டுகிட்டே வருவோம். இப்போ நான் கலெக்ஷன் ஃபுல்லாக மேரேஜ் ஐட்டம் காமிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் பாருங்கள். வேறு 620 ரூபா தான். இப்போ பார்க்குறது வந்து நியூ சாஃப்ட் ஐட்டம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மாடல் வந்து வேறு 920 ரூபாயில் வந்து சூப்பர் குவாலிட்டி இருக்குது. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ அழகு. இதில் நான் உங்களுக்கு சாம்பிளிங் 4 பீஸ் தான் காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கோப்பரில் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஓ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான வெரைட்டி. இது உடம்பு வரும், இது முந்தானி வரும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். 920 ரூபாயில் வந்து லேட்டஸ்ட் ஐட்டம். கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போது கடைசி எண்டில் வந்துட்டோம். இப்போ வந்து கண்டிப்பாக MG TVக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம கடையில் வந்து நாங்கள் ஒரு சேனல் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் வச்சுருக்கோம். இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், MG TVக்கு கூட செட் பண்ணுங்கள். நல்லா வெரைட்டி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஐட்டம் எல்லாம் ஃபுல்லாக இருந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு இந்த பட்டு செக்ஷன் வீடியோ மட்டும் போட்டிருக்கோம். அடுத்தடுத்த ஐட்டம் நம்ம கடையில் நிறையா வந்து 10-50 மணியில் இறங்கிட்டே இருக்கும். இப்போது நாங்கள் ஒரு மேரேஜ் சீசனுக்காக நாங்கள் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். பிராசோ ஒரு ஐட்டம் ஆஃபருக்கு போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம் வந்து பிராசோ சூப்பராக இருக்கும். வேறு 270 ரூபாயில் நம்ம வந்து ஒரு பிராசோ போட்டிருக்கோம், ஸ்டோரில் போட்டிருப்பாங்க. இந்த பிராசோ ஐட்டம் பார்த்தீங்கன்னா நான் கலர் மேட்சிங் காமிக்கிறேன். 270ல் வந்து சீப் அண்ட் பேஸ்டில் வந்து போட்டிருக்கோம். இந்த பாருங்க, வேறு 270 ரூபாயில் வந்து இப்போது ஆஃபர் ரம்ஜான் முடிஞ்சிருச்சு, மேரேஜ் ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். மேரேஜ் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து 270 தான். வேறு 270 ரூபா. எவ்வளோ பர்ச்சேஸ் வேணும் பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் வந்து 270ல் வந்து எவ்வளோ சரக்கு வேணும் வாங்கலாம். 270 தான். கலர் பாருங்கள், எவ்வளோ சீப் அண்ட் பேஸ்டில் உங்களுக்கு 270ல் கலர் கிடச்சிட்டு இருக்கும். இது நான் கடைசி வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஏன் காமிச்சிருக்கேன், இது வந்து சூப்பர் 270ல் ஆஃபர் மாடல் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆஃபர் சூப்பர் ஐட்டம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து வேறு 270 ரூபா ஆஃபர் மாடல். அடுத்த ஒரு ஐட்டம் வந்திருக்கு பாருங்கள். இது நியூ லேட்டஸ்ட், வேறு 250 ருபீஸ், 250 ரூபாயில் வந்து இப்போ நியூ லேட்டஸ்ட் ஒரு ஐட்டம் போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், இப்போ ஒரு ஐட்டம் போட்டிருக்காங்க. வேறு 250 ரூபா, 250ல் வந்து இந்த மாதிரி மாடல் சூப்பராக இருக்குது. இத்தனை கலர் வருது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இதை ஜூம் பண்ணி பாருங்க ஜி, சூப்பராக இருக்குது. வேறு 250 ரூபா தான். பக்கா பிராண்டட் ஐட்டம் தான். இதில் 2-3 டிசைன் வருது. இதில் கலர் நிறைய 8 கலர் பேச்சிங் வருது. நல்லா பிராண்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வேறு 250 ரூபா தான். இப்போ நியூ டேஸ்ட் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து திருவிழாவுக்கு மஞ்சள் அஞ்சல் சேலை தேவை இருந்தால் நம்ம கடையில் விசிட் பண்ணுங்கள். மஞ்சள் சேலை, எல்லோ சேலை, ப்ளூ சேலை. இப்போ அக்கா தங்காச்சி கொடுக்குற ப்ளூ சேலை கூட நிறையா வச்சுருக்கேன். நம்ம நிறையா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளூ ஐட்டம் கூட நம்ம கடையில் நிறைய. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வந்து சாம்பிளிங் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஒரு வீடியோ கால் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வீடியோ காலிங் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். நீங்கள் வீடியோ காலிங் மட்டும் தான் பர்ச்சேஸ். ஏன்னா ஃபோட்டோ இங்கே அலௌடு கிடையாது. ஃபோட்டோ நம்ம எடுத்து அனுப்ப மாட்டோம். ஒரு கஸ்டமர் ஒரு கால் பண்ணுறாங்க, நாங்கள் நம்பர் நோட் பண்ணி வச்சிரோம். இது நாங்கள் வீடியோ காலிங் பர்ச்சேஸ். நீங்கள் ஒரு நம்ம டைம் எடுத்துட்டு வீடியோ காலிங் பர்ச்சேஸ். கேர்ள்ஸ்க்கு என்ன ஐட்டம் தேவை இருக்குது? Sarees, leggings, tops, nighty, பாவடை, ப்ளவுஸ், ஆல் ஐட்டம் நம்ம கடையில் கிடைக்கும். ஆல் வெரைட்டி இருக்குது. சப்போஸ் ஒரு கஸ்டமருக்கு கடை தெரியலன்னு ஸ்கிரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வழக்குத்தூண் நோபத் கான் ஹை ஸ்ட்ரீட்டில் இருக்குது. சப்போஸ் இந்த மார்க்கெட் எங்கே இருக்குன்னு கேட்டால் வழக்குத்தூண் நோபத் கான் ஹை ஸ்ட்ரீட் வந்து மெயின் மதுரை சென்டரில் இருக்குது. ஏகே அஹமத் பக்கத்தில் வந்து நம்ம கடை இருக்குது, நோபத் கான் ஹை ஸ்ட்ரீட். ஏகே அஹமத் யார் கேட்டால் அவங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த கடை பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. நன்றி, வணக்கம். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நிறைய வெரைட்டி காமிச்சிருக்கோம், நீங்கள் பாருங்கள். நம்ம இன்னும்னா ஐட்டம் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். நன்றி.